கலெக்ஷன் மெட்டீரியலில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதில் வந்து ஃபேப்ரிக்கு டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் இருக்குது, காட்டனில் இருக்குது. அப்பா, இத்தனை கலெக்ஷன் பார்த்ததுக்கப்புறம் ஒரு வாரத்தை எனக்கு புரிஞ்சுது, சுடிதார் மெட்டீரியல்னால் நெமாவாரி தான். ஸோ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ பேக்கிங் நடக்குதுன்னு. இப்போது கஸ்டமர் வந்து பார்த்துட்டே இருக்குது. அவர் செலக்ட் பண்ண ப்ராடக்ட்டு எல்லாமே செக்கிங் பண்ணுறேன் அண்டு பேக்கிங்கு அதோட ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் கஸ்டமரை காமிக்கிறதுக்கு தான் இந்த ஏரியா பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து நிறைய டிசைனு, சாரீஸு, குர்த்தீஸு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே வச்சுருக்கு. டைரெக்டாக கஸ்டமரை காமிக்கிறதுக்கு தான் இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போது டோலா சில்கில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸு நான் இப்போ தான் பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது டோலா சில்கில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கேன்னு. நீங்களையும் செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சுடிதார் மெட்டீரியல். சுடிதார் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா என்ன என்ன டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு செட்டில் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் கிடைக்கும், ப்ளஸ் பியூர் காட்டனில். அண்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலரு, டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸு எல்லாமே இங்கேருந்து கிடச்சிடும். பியூர் காட்டனில் இருக்கிற வெரைட்டிஸ் நான் பார்த்தேன், ஓஹா என்ன அழகு. அண்டு அது வந்து ரேட்டும் கம்மி தான், நல்ல சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறாங்கன்னா கலெக்ஷனோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே புது டிசைனில் இருக்குது. அண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இது பார்த்தால டிஜிட்டல் பிரிண்ட்டு, ஒர்கன்ஸா ஃபேப்ரிக்கு, இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிடும் எத்தனை நல்ல மெட்டீரியலில் இருக்குது. கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் தான். இது இப்போ நான் காமிக்கிறது வந்து குர்த்தீஸு. குர்த்தீஸில் இருக்கிற ரெடிமேடு சுடிதாரு அண்டு கலெக்ஷன் எல்லாமே வந்து இங்கே பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்டில் வித்து நெக்கு ஒர்க்கோட. இது வந்து பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டு தான். இதில் இருக்கிறது எல்லாமே தயாரித்து வச்சுருக்கேன். பேக்கிங்கு நடக்குது. இப்போ வந்து ஒரு கஸ்டமரோட வந்து நிறைய பார்சலு பேக்கிங்கு நடந்துகிட்டே இருக்குது. இப்போ சேம் கலரில் வேணும்னாலும் சேம் பேட்டர்னில் வேணும்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன் கிடச்சிடும்.
இதில் இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து செக் பண்ணி தான் பேக்கிங் பண்ணுவேன்.